அப்பா ஆரம்பித்த கட்சிக்கும் எனக்கும் சம்மந்தமில்லை, யாரும் சேராதீங்க, விஜய் அதிரடி அறிக்கை. என் தந்தை அரசியல் கட்சி ஆரம்பித்துள்ளதை ஊடகங்கள் மூலம் அறிந்தேன். அரசியல் கட்சி விவகாரத்தில் எனக்கும் என்னுடைய தந்தைக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்று நடிகர் விஜய் திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார். நடிகர் விஜய் விஜய் மக்கள் இயக்கத்தை அரசியல் இயக்கமாக மாற்றியுள்ளதாகவும் அகில இந்திய தளபதி விஜய் மக்கள் இயக்கம் என்ற பெயரில் கட்சி ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவின. அத்துடன் அகில இந்திய தளபதி விஜய் மக்கள் இயக்கம் என்ற பெயரில் கட்சியின் பெயரை அகில இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் நடிகர் விஜய் பதிவு செய்துள்ளதாகவும் தகவல்கள் பரவின. இதை விஜயின் பி ஆர் ஓ ரியாஸ் அகமது இந்த செய்தி பொய் என்று திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார். நடிகர் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்கவில்லை என்றார். அதே நேரம் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்கவில்லை என்றாலும் விஜயின் பெயரில் அரசியல் கட்சி இயக்கத்துக்கு விண்ணப்பிக்கப்பட்டிருப்பது உண்மை என்றே டெல்லி தரப்பு ஊடகவியலாளர்கள் சொன்னார்கள். இது தொடர்பாக விளக்கமளித்த விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் அளித்த விளக்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அகில இந்திய தளபதி மக்கள் இயக்கம் என்ற பெயரில் அரசியல் கட்சிக்கு நான் தான் தேர்தல் ஆணையத்தில் விண்ணப்பித்துள்ளேன். இது என்னுடைய முயற்சி, இது விஜயின் அரசியல் கட்சி அல்ல என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதனிடையே அரசியல் கட்சி விவகாரத்தில் எனக்கும் என்னுடைய தந்தைக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்று நடிகர் விஜய் திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார். இது தொடர்பாக நடிகர் விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இன்று என் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் ஓர் அரசியல் கட்சியை ஆரம்பித்துள்ளார் என்பதை ஊடகங்கள் வாயிலாக நான் அறிந்தேன். அவர் தொடங்கியுள்ள கட்சிக்கும் எனக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ எவ்வித தொடர்பும் இல்லை என திட்டவட்டமாக எனது ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதன் மூலம் அவர் அரசியல் தொடர்பாக எதிர்காலத்தில் மேற்கொள்ளும் எந்த நடவடிக்கைகளும் என்னை கட்டுப்படுத்தாது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். மேலும் எனது ரசிகர்கள் எனது தந்தை கட்சி ஆரம்பித்துள்ளார் என்பதற்காக தங்களை அந்த கட்சியில் இணைத்துக் கொள்ளவோ கட்சிக்கு பணியாற்றவோ வேண்டாம் என கேட்டுக்கொள்கின்றேன். அக்கட்சி நமக்கும் நமது இயக்கத்திற்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். மேலும் என் பெயரையோ புகைப்படத்தையோ எனது அகில இந்திய தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தின் பெயரையோ தொடர்பு படுத்தி ஏதேனும் விவகாரங்களில் ஈடுபட்டால் அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று நடிகர் விஜய் குறிப்பிட்டிருக்கின்றார். நடிகர் விஜய் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்து விட்டார் என்ற பரபரப்பு செய்திகள் இணையதளத்தில் வைரலாக பரவிக்கொண்டிருந்தது. அந்த வைரலான தகவலுக்கு நடிகர் விஜய் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்.